அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் நவம்பர் பதினான்காம் நாளுடைய சிறப்புகள்ங்க. நவம்பர் பதினான்கு என்று சொன்னவுடன் அனைவருக்கும் ஞாபகம் வருவது kulanthaigal dhinam. அது யாருக்காக கொண்டாடப்படுகிறது என்று அனைவரும் அறிந்ததே. பண்டிட் JawaharlalNehru அவர்களுடைய பிறந்த தினம்தான் இந்த நவம்பர் பதினான்காம் நாள். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் பதினான்காம் நாள் இவர் பிறந்தார். நம்ம JawaharlalNehru அவர்கள் என்று சொல்லும்போது இந்தியாவினுடைய பிரதமராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு வரை அவர் இறக்கும் வரை பிரதமராக இருந்தார் என்பது அனைவரும் அறிந்ததே. நம்ம JawaharlalNehru அவர்கள் பற்றிய சில அரிய தகவல்களை இந்த பதிவுகளில் நாம் தெரிஞ்சுக்கலாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் பதினாறு வயதில் தான் இங்கிலாந்துக்கு மேற்படிப்புக்காக செல்கிறாருங்க. அது வரைக்கும் இவர் பள்ளிக்கே சென்று படித்ததில்லைங்க. ஏன்னா அப்போ ஹோம் டியூஷன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆசிரியர்களே நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா, ஹோம் டியூஷனுங்கிற மாதிரி ஆசிரியர்களே வீட்டுக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்களாங்க. அப்படி புரூக்ஸ் என்பவர் தான் தொடர்ச்சியாக மூன்று ஆண்டுகள் வந்து அவருக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாருங்க. அவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அதிகம் புத்தகம் படிக்கணும், அந்த புத்தகம் படிப்பெல்லாம் ஏற்படக்கூடிய அந்த அதிக உற்சாகத்தன்மை என்ன, அந்த அறிவு எப்படி மேம்படுது என்ற பலவற்றை அறிவியல் சிந்தனைகள் போன்றவற்றையெல்லாம் அவருக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் தான் வந்து புரூக்ஸ் அவர்களுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவர் இங்கிலாந்துக்கு வந்து மேற்படிப்புக்கு செல்லுவதற்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்ததுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கும் குட்டி நாடான ஜப்பானுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு போர் ஏற்பட்டதாங்க. அப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யா தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களாங்க. ஆனால் ஜப்பான் வந்து வெற்றி பெற்றதாங்க. அப்போ நேரு அவர்கள் வந்து மனசில் நினைச்சாராம், என்ன அப்படின்னா, திட்டமிட்டு ஆங்கிலேயர்களை நாம் எதிர்த்து சென்றோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நமக்கு விடுதலை கிடைக்கும் என்பதில் வந்து உறுதியாக மனதில் நினைத்து கொண்டு அப்போ அவர் இங்கிலாந்துக்கு மேற்படிப்புக்காக சென்றாராங்க. அப்போ அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரயிலில் இப்போ எப்படி நம்ம பேருந்துகளில் மகளிர் மட்டும் எழுதியிருக்க மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ரயில் நிலையங்களில் அந்த வெள்ளையர்களுக்கு மட்டும் எழுதியிருப்புங்குமாங்க. அதை பார்த்து வந்து அவர் கொதித்து எழுந்தார் அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் மிகப்பெரிய இரண்டு இமயங்கள், அதாவது காந்தியடிகளும் நம்முடைய நேரு அவர்களும் காங்கிரஸ் கூட்டத்தில் வந்து சந்தித்து கொண்டார்கள்ங்க. அப்போ வந்து காந்தியடிகளே வந்து தன்னுடைய அடுத்த அரசியல் வாரிசு நேரு அவர்கள் தாங்கிற சொல்கிற அளவுக்கு அரசியலில் ஒரு மிகுந்த முதிர்ச்சியை வந்து நேரு அவர்கள் பெற்றிருந்தாருங்க. இப்படி இந்திய விடுதலை போராட்டத்தில் வந்து அவருடைய பேச்சினால் வந்து வெகுண்டிய நிறைய மக்கள் எழுந்தார்கள் என்பதும் ஒரு உண்மைதான். ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் எப்படி இருந்தார் தெரியுங்களா? அவர் இங்கிலாந்துக்கு அவர் மேற்படிப்புக்காக செல்லும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அப்போ மாணவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு சங்கம் அமைத்து அந்த சங்கம் சார்பாக உலக அரசியல்களை எல்லாம் வந்து வாரம் வாரம் வந்து மேடையில் பேசுவாங்களாங்க. அப்படி கண்டிப்பாக எல்லாருமே பேசணுமா. அப்படி பேசலை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு வந்து அபராதம் கட்டணுமா. நேரு அவர்கள் வந்து பயந்து போய்கிட்டு தொடர்ச்சியாக வந்து அபராதம் தான் கட்டிக்கிட்டு இருந்தாராங்க. அப்போ பார்த்துங்க, முன்னால் வந்து பயமாக இருந்த தலைவர் பின்னாளில் அனைத்திலும் ஜெயமாக இருந்தார் என்பது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மைங்க. அதே மாதிரி வந்து பக்ராநங்கல் அணைக்கட்டு அந்த திட்டத்தை வந்து தொடங்கி வைப்பதற்காக, அந்த கட்டி முடிக்கப்பட்டதை வந்து தொடங்கி வைக்கிறதற்காக நேரு அவர்கள் அங்கே செல்றாருங்க. அப்போ நேரு அவர்கள் வந்து அவர் திறந்து வைக்காம எப்படி கல் மண் செங்கல் எல்லாம் சேர்ந்து அதில் கட்டப்பட்டிருக்கோ அதே மாதிரி தொழிலாளிகளுடைய வியர்வையும் அதில் இருக்கு அப்படிங்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண் தொழிலாளியை அழைத்து திறந்து வைத்தார் நேரு அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு நேரு அவர்கள் வந்து ஏன் எல்லாரும் நேரு மாமா kulanthaigal dhinam அப்படிங்கிறது ஏன் கொண்டாடுறோன்னா, அவ்வளவு வந்து நேரு அவர்களுக்கு வந்து குழந்தைகள்னா ரொம்ப பிரியமாங்க. ஒரு முறை அவர் பிரதமராக இருந்தபோது மதுரைக்கு வந்தாராங்க. மதுரைக்கு வந்தபோது அங்கே வந்து ஒரு பலூன் வியாபாரி வந்து எல்லாத்துட்டையும் பலூன் குழந்தைகள்கிட்ட வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாராம். அப்போ இவர் நேரு என்ன பண்ணாராம், காரை நிறுத்த சொல்லி கார் அங்கே நிறுத்த சொல்லி இறங்கி அந்த பலூன் எல்லாத்தையுமே அங்கே குழந்தைகள்கிட்ட வாங்கி கொடுத்துட்டு இவரும் வந்து சந்தோஷமாக குழந்தைகளோட ஆடி பாடி அந்த பலூன் எல்லாம் ஊதி கொடுத்து கொண்டுகிட்டு இருந்தாராங்க. அந்த அளவுக்கு குழந்தைகளுக்கு மேலே பிரியமாக இருந்தாராம். நேரு அவர்களுக்கு வந்து ரோசா பூ வந்து நம்ம சட்டை பாக்கெட்ல இருந்து எல்லாரும் பார்த்துருப்போம் இல்லைங்களா. அது எப்படி வந்துச்சு தெரியுங்களா? நர்சிங் மேத்தா அவர்கள் அப்படிங்கிற ஒரு எம்பி வந்து நம்ம நேரு அவர்களை சந்திக்கும் போது தன் சட்டை பையில வந்து அந்த ரோஜா பூவை குத்திக்கிட்டு அது மாதிரி போயிருந்தாராம். அதை பார்க்கும்போது வந்து ரொம்ப ரசித்து வியந்து வந்து நேரு அவர்கள் வந்து பேசினாராங்க. அதன் பிறகு தானும் அதே மாதிரி எடுத்து ச ச ரோஜா பூவை சட்டை பைக்குள்ளே வச்சுக்கிட்டாராங்க. அப்போ இது பின்னால் அதுவே அவருக்கு அடையாளமாக மாறிவிட்டது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு முதல் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அவர் சிறையில் இருக்க வேண்டிய சூழல் வந்து ஏற்பட்டதாங்க. அப்போ தொடர்ச்சியாக அவர் மூன்று ஆண்டுகளுக்கு மேலே சிறையில் இருந்த போதும் அவர் தன்னுடைய மகளுக்கு வந்து உலக வரலாற்றை பற்றி வந்து நிறைய கடிதங்களை வந்து எழுதி அனுப்பினாராங்க. இப்போ நம்ம வாட்ஸ்அப் காலத்தில் இருக்கோங்க. இந்த வாட்ஸ்அப் காலத்தில் அவருடைய கடிதங்களை அனுப்பினோம்னா ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வாட்ஸ்அப்பில் அனுப்ப வேண்டிய சூழல் வந்து கண்டிப்பாக ஏற்படுங்க. இந்த கடிதங்களை எல்லாத்தையும் அவருடைய தங்கை விஜயலட்சுமி பண்டிட் அவர்கள் தொகுத்து தான் வந்து கிளிம்ஸ் ஆஃப் the world அப்படின்னு ஒரு புத்தகமாக வெளியிடப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி அனைவராலும் நேரு மாமா என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற நம்ம JawaharlalNehru அவர்களுடைய பிறந்த தினம் இந்த நவம்பர் பதினான்காம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.